அல்லாஹு தாலா படைப்பினங்களை படைத்த பொழுது, லம்மா ஃபரகல்லாஹு அல் ஹல்க், படைப்பினங்களை எல்லாம் படைத்து முடித்த பொழுது காமத்திர் ரஹிம், குடும்ப உறவு அப்படியே எழும்பியது. குடும்ப உறவு எழும்பியது. எழும்பி அல்லாஹ்வோடு பேசுகிற செய்தி சஹீஹ் புகாரிலே பதிவாகி இருக்கிறது. குடும்ப உறவு எழும்பின உடனே ஒரு ரிவாயத்தில் வருது எழும்புச்சுங்க, இன்னொரு ரிவாயத்தில் வருது அல்லாஹ்வுடைய அர்ஷ் அதனுடைய கால் ஒரு காலை பிடித்த வண்ணம் அப்படியே எழும்புச்சு, சஹீஹ் புகாரில் வருது. அப்ப அல்லாஹ் மஹ் என்று கேட்கிறான். என்ன என்று கேட்ட பொழுது அந்த குடும்ப உறவு அல்லாஹ்வோடு பேசுகிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப குடும்ப உறவு எழும்புனவுடனே அல்லாஹ் கேட்கிறான், என்ன திடீர்னு எழும்புகிறாயே? எல்லா படைப்பினங்களையும் படைச்சு முடிச்ச உடனே முதலாவது எழும்பி குடும்ப உறவு அல்லாஹ் இடத்துல பேசுது. அப்ப அல்லாஹ் கேட்டான், என்ன ஏன் எழும்புகிறாய்? ஹாதா மகாமுல் ஆஇது பிக மினல் கதிஆ, யா அல்லாஹ், உறவை துண்டிக்கிறதுல இருந்தும் பாதுகாப்பு தேடியவனாக நான் எழும்பி நிற்கிறேன். அப்படின்னா அந்த உறவே சொல்லுது, என்னை யாரும் துண்டிக்க கூடாது, அப்படி துண்டிப்பதிலிருந்து நான் பாதுகாப்பு தேடித்தான் நான் எழும்பி நிற்கிறேன் என்று சொன்ன பொழுது அல்லாஹு தாலா அந்த குடும்ப உறவிடம் சொன்னான், அலா தர்தைன அன் அசில மன் வசலகி அன் அக்த மன் கதஅகி, யாரெல்லாம் உன்னை சேர்ந்து வாழ்கிறார்களோ, யாரெல்லாம் உன்னை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவரோடு நான் சேர்ந்து வாழ்வேன். யாரெல்லாம் உன்னை thundithu விடுவார்களோ அவர்களுடைய உறவை நானும் thundithu விடுவேன். அது உனக்கு சந்தோஷம் தரவில்லையா என்று குடும்ப உறவிடத்தில் அல்லாஹு தாலா கேட்ட பொழுது குடும்ப உறவு அதை ஏற்றுக்கொள்கிறது. அப்பொழுது அல்லாஹு தாலா சொல்கிறான், கால ஃபதாக், அது அவ்வாறுதான். யாரெல்லாம் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்வார்களோ அவர்களை அல்லாஹ் சேர்ந்து நடப்பான். யார் குடும்ப உறவை thundithu விடுவார்களோ அவர்களை அல்லாஹ் thundithu விடுவான், அல்லாஹு தாலா thundithu விடுவான். அப்ப நீங்க குடும்ப உறவை சேர்ந்து வாழ்கிற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு, அவன் உங்களோடு சேர்ந்து வாழ்வான். எப்படி? உங்களோட துவாவை ஏற்றுக்கொள்வான், உங்களுக்கு தர வேண்டிய அருள்களை தருவான், உங்களுக்கு மனசுல நிம்மதியை தருவான், உங்களுக்கு வாழ்க்கையில பரக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எப்ப நீங்க குடும்ப உறவை thundithu விடுவீர்களோ அப்பொழுது அல்லாஹ்விடத்தில் இருந்து வாரது உங்களுக்கு துண்டிக்கப்படும். இதை நல்லா விளங்கிக் கொள்ளணும். அல்லாஹ் இடத்துல நீங்க கையேந்துவீங்க, துவா ஏற்றுக்கொள்ளப்படாது. நீங்க மனசுல நிம்மதியை கேட்பீங்க, அது உங்களுக்கு கிடைக்காது. வாழ்க்கையில பரக்கத்தை கேட்பீங்க, அது கிடைக்காது. ஏனண்டா குடும்ப உறவோட உள்ள கனெக்ஷனை நீங்க துண்டிச்சிட்டீங்கன்றால் அல்லாஹ்வோடு உள்ள கனெக்ஷன் உங்களுக்கு அல்லாஹ் அந்த கனெக்ஷன் அல்லாஹ் கட் பண்ணிடுவான். அப்ப நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்காது, உங்களோட துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, உங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, பரக்கத்து இருக்காது, உங்களுக்கு எதெல்லாம் அல்லாட புறத்தால வரணுமோ அது கிடைக்காது. அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், அலா தர்தைன அன் அஸ்ல மன் வஸலகி வ அக்தஅ வ அக்தஅ மன் கதஅகி. உன்னை துண்டிச்சா நான் அவர்களை துண்டிச்சிடுவேன். இது அல்லாஹ் குடும்ப உறவுக்கு இந்த படைப்பினத்தை படைச்சு முடிச்ச உடனே முதலாவது செய்து கொள்கிற ஒரு ஒப்பந்தம் குடும்ப உறவோடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, சஹீஹ் முஸ்லிம்ல வர ரிவாயத், அர் ரஹிம் முஅல்லகத்தும் பில் அர்ஷ். அர் ரஹிம் குடும்ப உறவு என்பது அர்ஷில தொங்க விடப்பட்டிருக்கிறது. முஅல்லகா பில் அர்ஷ், அல்லாஹ்வுடைய அர்ஷ் சிம்மாசனத்தில தொங்க விடப்பட்டிருக்கிறது. தகூல், அந்த குடும்ப உறவு சொல்கிறது, மன் வசலனி வசலஹுல்லாஹ் வமன் கதஅனி கதஅஹுல்லாஹ். ரவாஹு முஸ்லிம். யாரெல்லாம் என்னை சேர்ந்து வாழ்வார்களோ அவரை அல்லாஹ் சேர்ந்து வாழ்வான், யாரெல்லாம் என்னை துண்டிப்பார்களோ அவர்களை அல்லாஹ் thundithu விடுவான் என்று அந்த குடும்ப உறவு சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இவ்வளவு ஒரு அந்தஸ்தை கொடுத்துத்தான் அல்லாஹு தாலா குடும்ப உறவை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு பாவங்கள் இருக்கிறது, அந்த இரண்டு பாவங்களுக்கும் அல்லாஹு தாலா மறுமையிலும் தண்டனை கொடுப்பான், இந்த உலகத்திலும் அதற்கு அல்லாஹு தாலா தண்டனை வழங்க பொருத்தமான பாவங்கள் அந்த ரெண்டு பாவங்கள் என்று சொன்னார்கள். இந்த உலகத்திலே அந்த தண்டனை அல்லாஹ் காட்டிடுவான். எந்த ஒரு குற்றம் அல்லாஹு தாலா உலகத்துல உடனே தண்டனையை கொடுக்கறது இல்லை. அப்படி தண்டனையை கொடுத்து அந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க, நாங்கள் அங்கே வந்து இருக்க மாட்டோம், அழிஞ்சு போயிருப்போம் செய்யற பாவத்துக்கு. அல்லாஹ் உலகத்துல யாரையும் அப்படி தண்டிக்கிறது இல்லை. ஆனால் ரெண்டு பாவங்கள் எச்சரிக்கையாக அல்லாஹ் சொல்கிறான். ஒன்று கத்தியத்து ரஹிம், உறவை துண்டிப்பது. ரெண்டாவது அல் பகி, அநியாயம் செய்யறது, அட்டூழியம் செய்யறது. இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம் பாலஸ்தீன்ல சாதாரண மக்கள் அநியாயமாக தன்னுடைய பூமியில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டில், தன்னுடைய பள்ளியில், தன்னுடைய இடத்தில் தொழ முடியாமல் அநியாயம் செய்து கொண்டிருக்கிறார்களே, இது இந்த அநியாயமும் அதே மாதிரி யாரெல்லாம் குடும்ப உறவை துண்டிப்பார்களோ அந்த உறவை துண்டிப்பவர்களுக்கு இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா தண்டனையை காட்டி விடுவான். அதுல மிகப்பெரிய அநியாயம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஃபிரௌன் செஞ்சு கொண்டிருந்த அநியாயம். அவனுக்கு அநியாயக்காரனுக்கு எப்பொழுதும் அல்லாஹு தாலா அநியாயத்தை செய்யும் பொழுது அவனுக்கு கிடைக்கிற வெற்றியாத்தான் அவன் காட்டுவான். அல்லாஹு தாலா அநியாயம் செய்கிறவனுக்கு அந்த அநியாயத்தை அவன் செய்யும் பொழுது அவனுடைய உள்ளத்துல, அநியாயக்காரனுடைய உள்ளத்துல அது வெற்றி மாதிரி தெரியும். ஆனால் அந்த வெற்றியினுடைய பாதையில அவன் போற மாதிரி போவான், அதே பாதையில கொண்டு அல்லாஹ் அழிச்சிருவான். எப்படி? அது உதாரணத்தை சொல்லிட்டு அந்த குடும்ப உறவுக்கு வாரன். அநியாயம்ங்கிறது சாதாரண விடயம் அல்ல சகோதரர்களே. குடும்ப உறவுடைய விஷயத்திலையும் வந்துடக்கூடாது, ஏனைய உறவுகளுடைய விஷயத்திலையும் இந்த அநியாயம் வந்துடக்கூடாது. அல் பகி, அடந்தருவது, அநியாயம் செய்வது. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால போறாங்க, ஃபிரௌன் துரத்திட்டு வரான். இப்ப கடல் பிளக்குது, இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. ஃபிரௌன் என்ன நினைச்சான்? அவன் மூழ்கிறன்னு நினைச்சா அவன் உள்ளுக்கு போவானா? அவன் என்ன நினைச்சான்? மூசாவை கொல்லது கடலே அப்படியே பிளந்து இடம் தருது எனக்கு அப்படின்னு. ஏன்னா அவன் தானே சொன்னான், இந்த கடல் இந்த ஆறுகள் எல்லாம் என் கட்டளை கீழே ஓடுதுன்னு அவன் சொன்னான். நான் உங்களோட ரப்புன்னு சொல்லி அந்த எண்ணத்துல தானே இருந்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி அந்த கடலுக்குள்ளால போற நேரம் இவன் பார்த்தான், என்ன கண்டோடனே கடலும் பிளக்குதுன்ற ஆசையில அவன் அநியாயக்காரன் தானே, அந்த அநியாயத்தை வெற்றியா நினைச்சிட்டு உள்ளுக்க போனான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கடலை தாண்டோடனே அல்லாஹ் அந்த அவன் எதை வெற்றியா நினைச்சானோ அதுக்குள்ள வச்சு அல்லாஹ் அழிச்சு விட்டான்.
நாம் பார்க்கிறோமா இல்லையா? அப்படித்தான் அநியாயக்காரர்கள் நல்லா அழிப்பான் இந்த உலகத்திலே நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி தான் இந்த குடும்ப உறவு என்பது எப்பொழுதெல்லாம் நாம் துண்டிச்சு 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 நாங்க மட்டும் வாழ்ந்தா போதும், நாங்க சம்பாதிச்சா போதும், எங்களுக்கு யாரும் தேவையில்லை, எங்களோட காசு எங்களோட பணம் இது இருந்தா போதும் என்று யாரெல்லாம் நினைச்சு வாழ்வாங்களோ, எங்களுக்கு உம்மா வானா, எங்களோட வாப்பா வானாம், எங்களோட தம்பி வானாம், தங்கச்சி வானாம், எங்களுடைய பெரியம்மா சின்னம்மா சாச்சா பெரியப்பா யாரும் வானா, நான் நினைச்ச மாதிரி வாழ்வேன், காசு இருக்குது. அந்த திமிர்ல குடும்ப உறவை யாரெல்லாம் துண்டித்து வாழ்வார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலே தண்டனை கொடுக்கப்படும் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ரெண்டு பயங்கரமான குற்றத்தில் இதுவும் ஒன்று. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஆதாரபூர்வமான செய்தி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக குடும்ப உறவு சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹ் சேர்ந்து வாழ்வான். இது மிகப்பெரிய நன்மாராயம். நீங்கள் thundithal அல்லாஹ் துண்டித்து விடுவான், மிகப்பெரிய எச்சரிக்கை. இந்த ரெண்டு விடயங்களையும் குடும்ப உறவுடைய விஷயத்திலே நாம் முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அன்புக்குரிய சகோதரர்களே, குடும்ப உறவை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிற பொழுது அல்லாஹ் குர்ஆனிலே தன்னுடைய தௌஹீதுக்கு அடுத்தபடியாக, என தௌஹீத் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்துவது என்பது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதன்மையானது. இரண்டாவது குடும்ப உறவுகளுக்கு செய்ய வேண்டிய விடயங்கள் அது ஹுகூக்குல் இபாத், அடியார்கள் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் முதன்மையானது. எனவே அல்லாஹு தாலா ரெண்டையும் சொல்கிற பொழுது முதலாவது அல்லாஹ்வை நீங்கள் ஒருமைப்படுத்தி தௌஹீத் செய்யுங்கள், குடும்ப உறவை பேணிக் கொள்ளுங்கள். வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா வபிதில் குர்பா. நீங்க அல்லாஹ் வணங்குங்க, அல்லாஹ்வுக்கு யாரையும் இணை வைக்காதீங்க, பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்க, குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழுங்க அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப அல்லாஹ்வை ஒருமைப்படுத்திய தௌஹீத்வாதி ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழ்வான். இந்த அல்லாஹ்வுடைய கட்டளை அவன் எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்திலும் வெற்றி பெறுவான், மறுமையிலும் வெற்றி பெறுவான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, யாரெல்லாம் குடும்ப உறவை துண்டித்து வாழ்வார்களோ, பூமியில் அட்டூழியம் செய்வார்களோ, ஃபசாது செய்வார்களோ, யார் பூமியில ஃபசாது செஞ்சு துண்டிப்பார்களோ இவர்களுக்கு அல்லாஹ்வுடைய லஅனத் இருக்கிறது. எப்படி குடும்ப உறவை சேர்ந்து வாழ்ந்தால் வெற்றி இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறதோ, யார் பூமியில ஃபசாது செய்து குடும்ப உறவுகளை துண்டித்து வாழ்வார்களோ அவர்களுக்குரிய எச்சரிக்கை, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. அல்லாஹ் எப்படி குடும்ப உறவை சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஒரு நன்மாராயமா சொல்றானோ, அதுபோன்று குடும்ப உறவை துண்டிக்கிறவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவனுடைய லானத்தை எச்சரிக்கையாக சொல்லுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குடும்ப உறவு விஷயத்திலே நாம் தெளிவாக எங்களுடைய சிந்தனை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் இதை சர்வசாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ஹைர்.